அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார். உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உலகமோ அவரை அவர் சொம சொந்தமானதிலே வந்தார். அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். இந்த மாதம் ஆண்டவர் நம்முடைய சபைக்கு தருகிற ஒரு நல்ல வார்த்தை. ஐந்தாவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். இந்த வார்த்தையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும். அந்த ஒளி ஆண்டவரே, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒளி, அந்த மெய்யான ஒளி ஆண்டவரே, அந்த மெய்யான ஒளி ஆண்டவரே எங்களுக்குள் பிரகாசிப்பதாக, எங்களுக்குள் பிரகாசிப்பதாக, எங்களை நடத்துவதாக. அந்த மெய்யான ஒளியை நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, அந்த ஒளி, அந்த ஒளி எங்களை சந்திக்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தையை நாங்கள் இந்த மாதம் முழுவதும் தியானிக்க போகிறோம். கர்த்தர் எங்களோடு கூட பேசும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகள் எங்களை ஆசீர்வதிக்கட்டும், நடத்தட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அந்த வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்கலாம் இன்னும் ஒரு முறை கூட. யோவான் சுவிசேஷம் ஒன்று ஐந்து, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. அவ்வளவுதான். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மத்திலே பிரகாசிப்பாராக. ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர். அந்த வசனத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அந்த ஒளி, எந்த ஒளி? அந்த ஒளி. அந்த நாலாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது, அவருக்குள் என்ன இருந்தது? ஜீவன் இருந்தது. அவருக்குள்ள யாரும் வேற யாரும் ஜீவனை கொடுக்கல. அதாவது ஆதாமை உருவாக்கி தேவன் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினாராம். அவன் என்ன ஆனா? ஜீவ ஆத்மாவானான். மனுஷனுக்கு ஜீவன் தேவைப்பட்டது. ஆனால் இயேசுவுக்கோ இன்னும் ஒருவர் ஜீவனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவருக்குள் ஜீவன் இருக்கிறது. அவர் செல்ஃப் எக்ஸிஸ்டன்ஸ் காட். நம்முடைய ஆண்டவர் ஏற்கனவே அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்குள்ள எப்படியா இருக்குது? ஒளியா இருக்கிறது. அந்த ஒளி இப்பொழுது என்ன செய்கிறது? பிரகாசிக்கிறது. ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருள் இருந்தது. அந்த இருளை மாற்ற ஆண்டவருடைய பிரகாசம் வந்தது. சரி, வெளிச்சம் வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த ரூமில் இருட்டு இருக்குது அப்படின்னா லைட்டை போட்ட உடனே அவ்வளவு நேரம் ஆளுகை செய்து கொண்டிருந்த அந்த இருள் ஒரு செகண்டில் பறந்து போய்விடும். அதை தான் யோவான் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு. ஒன்று யோவானை எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வாசிப்போம். ஒன்று யோவான் ஆ ஆ
மேலும் நான் புதிய கற்பனையை உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஆ ம்
இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது.
ஆ ம் இருள் நீங்கி போகிறது.
ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது.
அந்த ஒளி, அந்த ஒளி என்ன ஒளி? மெய்யான ஒளி. அந்த மதுரையில் மெய்ஞான ஒளி கோபுரம்னு ஒன்று இருக்குது, அது கிடையாது. மெய்யான ஒளி அப்படின்னா உண்மையான ஒளி. நிறையா வெளிச்சம் அங்கங்கே வீசிச்சு, ஆனால் இந்த ஒளியோ மெய்யான ஒளி. இது என்ன செய்யுதான்? இது வந்த உடனே இருள் நீங்கி போகிறது. இந்த பதினோரு மாதம் நாம் அனுபவித்த இருளான சூழ்நிலைகள். தாவீது ஒரு இடத்துல சொல்றார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்? வெளிச்சம் என்னோடு கூட இருக்கிறது. தேவரீர் நீர் என் வெளிச்சம், நீர் என் ஜீவன், நீர் என் பலன்னு சொல்லுகிறார். ஆண்டவர் வருகிற இடத்துல இருள் நீங்கி போகிறது. ஒரே ஒரு மனிதனை மட்டும் நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். நம்ம சண்டே சர்வீஸில் மற்ற காரியங்களை டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்லுகிறார், அந்த ஒளி, அந்த ஒளி என்னை சந்தித்தது. அந்த வசனத்தை வாசிப்போமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டு ஆறில் இப்படி எழுதியிருக்கிறது. வாசிப்போம். இருபத்தி ரெண்டு ஆறு. ஆ அப்படியே நான் பிரயாணப்பட்டு தமஸ்குவுக்கு சமீபமான போது மத்தியான வேளையிலே சடிதியாய் வானத்தில் இருந்து ஒரு பேரொளி உண்டாகி. ஆமேன்னு சொல்லுவோமா? இந்த ஒளி எப்படிப்பட்ட ஒளி? ஒரு பேரொளி. மத்தியான நேரம், உலகம் ஃபுல்லாக சூரியன் வெளிச்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தமஸ்குவுக்கு போய் கொண்டிருக்கிற ஒருத்தனை சந்திக்க வானத்தில் இருந்து ஒரு பேரொளி வந்து இறங்கினது. உங்களையும் என்னையும் சந்திக்க ஆண்டவருடைய ஒளி வந்து இறங்கினது. ஆமேன்னு சொல்லுங்களேன். கடந்த காலத்தில் கர்த்தர் உங்களை சந்தித்தது, உங்களை ரட்சித்ததை நினைத்து பாருங்கள். உங்களை எப்போ ஆண்டவர் தொட்டார், நீங்கள் எந்த பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் உங்களை பிடிச்சார் அப்படின்றத நினைத்து பாருங்க. பவுல் சொல்லுகிறான், ஒரு பேரொளி என்னை சந்தித்தது. சந்தித்த உடனே என்ன ஆயிடுச்சு? ஒன்பதாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்பதாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில் பேரொளி சந்திக்கிறது. அதற்கப்புறம் நீங்கள் கீழே இருக்க வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வாழ்க்கை மாறினது. அவனை சுற்றிலும் அவன் பிரயாணமாய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அவன் இதுவரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தான். எங்க ஓடினான் தெரியுமா? சபைகளை நொறுக்க, சபைகளை அடிக்க. நம்முடைய தேசத்திலும் அப்படி நடக்கும். ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னா தரையிலே விழுவார்கள். தரையிலே விழ வைக்கிற ஒரு பேரொளி அவர்களை சந்திக்கும். விழுந்தான். அடுத்து கடைசியில் அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற சத்தத்தை கேட்டான். ஒரு ஒளி சந்தித்த உடனே அவன் எதை பார்க்கிறான் தெரியுமா? ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறான். ஆண்டவருடைய சத்தம் அங்கே கேட்கிறது, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? இந்த ஒளியை பற்றி மூணே மூணு குறிப்பு மட்டும் சொல்லுகிறேன். முதல் குறிப்பு, இந்த ஒளி வாழ்க்கையவே தலையில மாற்றிவிடும். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஒளி என்ன செய்யும்னா, ஒருத்தனை சந்திக்கும் என்றால் அவனுடைய பாதையை அப்படியே தலைகீழாக வேறு பக்கமாக திருப்பிவிடும். அது வரைக்கும் தமஸ்குவுக்கு அடிக்க போய்கிட்டு இருக்கிறான், சபைகளை நொறுக்க போய்கிட்டு இருக்கிறான். இந்த ஒளி சந்தித்த உடனே அவன் தமஸ்குவுக்கு போய் அடிக்கலை, சபைகளை நொறுக்கலை, அவர்களை துன்பப்படுத்தலை, அவர்களை சிறைச்சாலையில் போடலை. இவன் போய் அங்கே சாட்சி கொடுக்கிறான். கர்த்தரே தேவன், இயேசுவே கர்த்தர் என்று திடமாய் சாட்சி கொடுக்கிறான். முதலாவது நான் சொல்லுகிறேன், இந்த ஒளி யாரையெல்லாம் சந்திக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையை மாற்றும். ரெண்டாவது, இந்த ஒளி என்ன செய்கிறது? அஞ்சாவது வசனத்தை பாருங்கள். ஒன்பது அஞ்சில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். கர்த்தர் அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா. ரெண்டாவது, வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறது இந்த ஒளி. நீ இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறியே அந்த பாதை எப்படிப்பட்ட பாதைன்னா முள்ளான பாதை. அதில் நீ ஏன் உதைச்சிக்கிட்டே இருக்க? முள் இருக்குது, பாதை ஃபுல்லாக முள் இருக்குது, அதை போய் மிதிச்சேன்னா என்ன ஆகும்? உனக்கு தான் வலிக்கும், உனக்கு தான் கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கு. இது வரைக்கும் அவன் யாருடைய சித்தத்தை நிறைவேற்றினான் தெரியுமா? மனுஷருடைய சித்தத்தை, பிரதான ஆசாரியனுடைய சித்தத்தை நிறைவேற்றிருந்தான். இப்போ ஆறாவது வசனத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்கான், நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் ஒரு புதிய நோக்கத்தை தருவாராக இந்த மாதத்தில். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம ஏன் வாழுகிறோம் அப்படின்ற ஒரு புதிய நோக்கத்தை கற்றுக் கொடுக்கிற ஒளி. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒளி சந்திச்சதுக்கப்புறம் நிறையா வாழ்க்கையை இவன் மாற்றுகிறான். ஆமென் சொல்லுங்களேன். இவன் மூலமாய் நிறையா வாழ்க்கை மாற்றப்படுகிறது. அதான் யோவான் சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அந்த ஒளி என்ன செய்தான்? யோவான் ஒன்று ஒன்பதுல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இந்த ஒளி வாழ்க்கையை மாற்றும். இந்த ஒளி வாழ்க்கைக்கு புதிய அர்த்தத்தை கொடுக்கும். இந்த ஒளி அநேக வாழ்க்கையை இந்த வாழ்க்கை மூலமாய் மாற்றும். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பிரகாசிப்பிப்பாராக. ஒருவேளை நீங்கள் இருளான பாதையில் இருக்கலாம். அந்த அஞ்சாவது வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அந்த ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. அது ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதியிருக்கு, என்ன நிகழ்காலத்தில் எழுதியிருக்கு. இப்போ பிரகாசிக்கிறது. அது என்ன செய்யும் தெரியுமா? வாழ்க்கையை மாற்றும், வாழ்வுக்கு புதிய அர்த்தத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை மூலமாக நிறையா வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற ஆரம்பிப்பார். அவர் வசனம் சொல்லுது, ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி, யாருனாலும் சரி எவனாலும் இருக்கட்டுமே, ஆண்டவர் நினைச்சாருன்னா அவனை பிரகாசிக்க பண்ணுவார். மனுஷன் வேணா நம்மளை வேற மாதிரி திங்க் பண்ணலாம், இவனை வச்சு என்ன பிரயோஜனம்? நான் அடிக்கடி சொல்லுகிற உதாரணத்தை சொல்கிறேன், கவனிங்களேன். கல்லறையில் இருக்கிறான், அவன் வீடு, அவன் குடியிருப்பு எங்கே இருக்குது? கல்லறைகளில். கயறுகளால் கட்டுகிறார்கள், சங்கிலிகளால் கட்டுகிறார்கள், கட்ட முடியாத வாழ்க்கை. இப்படி சொல்கிறேன், அடங்க முடியாத வாழ்க்கை, எவராலும் அடக்க முடியாத வாழ்க்கை. எதை வச்சு கட்டினாலும் உடச்சிட்டு வந்துடுவான். கூக்குரலிடும் வாழ்க்கை, கல்லுகளை வைத்து தன்னைத்தானே கீறி கொண்டு காயப்படுத்துகிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை இந்த ஒளி சந்தித்தது. வாழ்வு மாறினது. நிர்வாணமாய் இருந்தவன் வஸ்திரம் தரித்து புத்தி தெளிந்தவனாய் உட்கார்ந்திருக்கிறான். அவன் மூலமாய் பத்து பட்டணங்களில் ஆண்டவர் தம்முடைய பணியை செய்கிறார். ஆண்டவருடைய ராஜ்யம் விரிவடைகிறது. பாருங்க பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே நம்மை சந்திப்பார் என்றால் நம் மூலமாய் எவரையும் மாற்றுவார், நம்மையும் மாற்றுவார், எவரையும் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். நமக்குள்ளே அந்த தாட் இருக்கணும், ஆண்டவரே இன்னைக்கு எங்க மூலமாக ஒரு சிலரை மாற்றுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி ஜெபிக்கணும். இந்த மாதம் பன்னிரெண்டாவது மாதம் கிறிஸ்மஸ், எல்லா இடத்துல லைட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். அந்த லைட்டெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரணும்னு தெரியுமா? அந்த ஒளி. இங்கே இருக்கிற ஸ்டார் லைட்டெல்லாம் பார்க்குறத விட அந்த ஒளி எனக்குள்ளே இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். நமக்குள்ளே இருக்கிற அந்த ஒளி பிரகாசிக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை இதை குறித்து நாம் புதிய டைமென்ஷனில் பார்க்கலாம். நாம் இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அப்படியே அந்த ஒளி ஆண்டவரே பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே எனக்குள்ளே இருக்கிற ஒளி என் குடும்பத்துக்குள்ளே பிரகாசிக்கட்டும். ஆண்டவரே எனக்குள்ளே இருக்கிற ஒளி அநேக வாழ்க்கையை மாற்றட்டும். ஒளி என்னை சந்திப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இந்த கால வேளையில ஜெபத்துக்கு வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே இங்கே நேரில் வந்திருக்கிறவர்களுக்காக, ஆன்லைனில் இணைந்திருக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளான சூழ்நிலைகள் மாறுவதாக, மெய்யான ஒளி பிரகாசிப்ப பிரகாசிப்பதாக ஆண்டவரே, ஒரு பேரொளி எங்களை சந்திப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, அன்றைக்கு சவுலுக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுத்த அந்த ஒளி எங்களை சந்திக்கட்டும் ஆண்டவரே, எங்களை நடத்தட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கால வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தும். உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இங்கே நேரில் வந்திருக்கிறவர்களுக்காக இப்போ ஆண்டவருடைய பந்தி உண்டு. நாம் அப்படியே இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி ஒரு வசனத்தை வாசிப்போம்.